அப்படி அங்க இருக்கக்கூடிய மன்னனான மகிடாசூரன் தவம் இருக்க வேண்டுமே என்று சொல்லி
மகிடாசுரன் தவம் இருப்பதற்கு சரி,
அப்படி அங்க இருக்கக்கூடிய இமயமலை அடிவாரத்திலே வந்து அவன் அங்கு எப்படியா தவம் செய்து கொண்டிருக்கின்றான்.
ஆமாம், மகிடாசுரன் எப்படி தவம் இருக்கிறான்?
அவன் அரோகர அரண என்றே அரணே அரணே என்று அரணை வேண்டி தவம் இருந்தான் தவம் இருந்தான்
என்று என்று
அரணே அரணே என்றே அரணே என்றே
அரணே என்றே
அரணே வேண்டிய தவமே இருக்காய் தவமே இருக்காயே. ஏ
அவன் சிவா சிவா சிவன என்றே இந்த சிவனை வேண்டி தவம் இருந்தான்.
சிவனே என்று அதமே இருந்தா
அவன் ஈராகாரு வருட காலம் அவன் இருந்து தவம் செய்து வாரான்.
வருட காலம் செய்து வாரார்
அவன் 12 வருட காலம்
வருட காலம் காலம்
வருட காலம் பாரத்தவம் செய்து வாரான் செய்து வாரான்
செய்து வாரார்.
அரோகர அரணே
வருட காலம்.
செய்து வாரா மகிடாசுரே மகிடாசுரே. ஏ
அப்படி ஈராறு 12 வருட காலமாகவே பாரத்தவம் செய்து வர அடி நாமல் வெள்ளிசை பாடிக்கொண்டு இருக்கக்கூடிய நமக்கு பரிசளித்தது யாரையா?
வருடமாகவே சரி, ஆமாம், நமக்கு அன்பளிப்பு அளித்த செல்வ சீமான் பூமான் யாரம்மா?
ரவி என்று சொல்லக்கூடிய அண்ணாச்சி அவர்கள்,
ஆர் ரவி என்று சொல்லக்கூடிய அன்னார் அவர்கள்.
அழகப்பா பல்கலைக்கழகம் முனைவர் பட்ட ஆராய்ச்சியாளர், காரைக்குடி நகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய ரவி என்று சொல்லக்கூடிய அண்ணாச்சி அவர்கள், அவர்களோடு விஷ்ணு என்று சொல்லக்கூடியவர்கள்,
சபாஸ். சரி, ஆமாம், சரி, ஆ ஆ விசு என்று சொல்லக்கூடிய அன்னார் அவர்கள்.
மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் முனைவர் பட்ட ஆராய்ச்சியாளர், திருநெல்வேலி நகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய அவர்களோடு மற்றும் முத்து என்று சொல்லக்கூடிய அண்ணாச்சி அவர்கள், ராம் என்று சொல்லக்கூடிய அண்ணாச்சி அவர்கள்,
சபாஸ். சரி, ஆமாம், ஆ சரி, ஆ ராம் சொல்லக்கூடிய அன்னார் அவர்களும்.
ஆகிய அனைவரும் ஒன்றாகவே சேர்ந்து
ஆமாம்,
நமக்கு 51 ரூபாய் 51 லட்சமாக பரிசளித்திருக்கின்றார்.
51 லட்சமாக நமக்கு அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள்.
அப்படி பரிசளித்த அண்ணாச்சவர் குடும்பம் எல்லாம் அங்கு எப்படி வாழ வேண்டும்?
ஆமாம், அவர் குடும்பங்கள் எப்படி வாழ வேண்டும்?
அவர் அங்கு எப்பேற்பட்டவர் ஐயா?
அன்னார் அவர்கள் எப்பேற்பட்டவர்கள்?
அவர் சட்டை மேலே சட்டை போட்டு சட்டை போட்டு சட்டை போட்டு அங்க சாலை வழி சென்றாரானால் சென்றாரானால்
சட்டை போட்டு சென்றார்.
மேல சட்டை போட்டு சட்டை போட்டு
சட்டை போட்டு
சாலவாணி சென்றோரான சென்றோரானா. ஏ
அங்க சந்திரக்கு ஒப்பிடலாம் ஒப்பி அவர் தொண்டி மேலே துண்டி போட்டு தொண்டி அங்க தூத்துக்குடி சென்றாரானால் சென்ற அவர் தொண்டையுமே விலை மதிப்பார் விலை அவர் பொற்குணத்தை யார் அறிவார் யார்
பீடடா போட்டே சென்றாடானா வாதிப்பா யாரெறிவார்
அவருடைய குடும்பம் எல்லாம் குடும்பம் இங்க வாழை அடி வாழையாக இங்க வாழையாக வாழை இங்க வளர வேண்டும் 100 கோடி 100 கோடி 100 கோடி.
குடும்பமெல்லாம் வாழையாக கோடி
பாலையடி பாலையாக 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 பால வேண்டும் 100 கோடி 100 கோடி 100 கோடி.
அடி பரிசளித்த அன்னார் அவர்கள் குடும்பம் எல்லாம் ஸ்ரீ முப்பிடாதி அம்மனுடைய கிருபையாலே அப்படி என்றென்றைக்கும் வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு
சரி, கிருபையினால் ஆ வாழ்க வளர்க என்று வாழ்த்துகிறோம்.
அப்படி அங்கு இருக்கக்கூடிய மன்னனான மகிடாசூரன் ஈராறு 12 வருட காலமாகவே பாரத்தவம் செய்து வருகின்றான்.
ஆ ஆமாம், சபாஸ். ஆ பாரத்தவம் செய்து வருகிறான்.
அன்ன ஆகாரம் இல்லாமல்
ஊன் உறக்கம் என்பது கிடையாது.
அடிக்கின்ற காட்சியை ஆகாரமாக புசித்துக் கொண்டு
ஆகாரமாக புசித்து கொண்டு.
ஈராறு 12 வருட காலமாகவே அடி பாரத்தவம் செய்து வர அப்படி அங்க இருக்கக்கூடிய மகிடாசுரன் தவநிலையாகப்பட்டது.
சரி, ஆமாம், சரி,
காற்றடித்து மணல் பரத்தி
கரையாம்புற்று மூடியிருக்கு,
கொண்டையிலே சில குருவி
கூடு கட்டி முட்டையிட.
அப்படி அங்க இருக்கக்கூடிய மன்னனான மகிடாசுரனுக்கு கால் மாட்டில் பிடித்த மரமாகப்பட்டது.
ஆ ஆமாம், தலைமாட்டில் பூச்சொரிகிறது.
அப்படி தவநிலையாகப்பட்டது முற்றி பெற்று ஆதி கைலாச பருவதமே வருகின்றது.
ஆமாம், அவன் செய்யக்கூடிய தவநிலை முற்றி பெற்று கைலாச மலையை நோக்கி வருது.
அந்த கைலாச பருவதமே அங்கு கிடுகிடுவென்று அசைந்து கொண்டே இருக்க அன்னையுமா பார்வதியுடைய மேனியெல்லாம்
ஆமாம், அக்கினி சோலையா இருக்கு.
பார்வதி ஓடோடி வருகின்றாள்.
ஆமாம், என்னம்மா பார்வதி?
ஐயா பகவானே, இன்று ஒரு நாளும் இல்லாத திருநாள் கோலமாக இருக்கின்றது, அது என்ன காரணம்?
ஆமாம், ஏ பார்வதி, அதாவது என்னை நோக்கி ஒரு மானிடவன் தவம் இருக்கிறான்.
சரி, சரி.
அவன் செய்யக்கூடிய தவநிலை 12 வருடம் முடிந்து முற்றி பெற்று விட்டது.
சரி.
அதனால தான் கைலாச மலை அசைகிறது.
அப்ப நீங்க போய் வரம் கொடுத்துட்டு வரலாம்ல?
வரம் கொடுக்க வேண்டும் பார்வதி.
இன்று என்னால் போக முடியாது.
ஆனால் இன்றைக்கு நான் கைலாசத்தை விட்டு போக முடியாது.
ஏன் சாமி போக முடியாது?
இன்றைக்கு எனக்கு ராத்திரி, சிவன் ராத்திரி.
சிவன் ராத்திரி, சிவ பூஜை இருக்கு.
ஆமாம்,
கைலாசத்தை விட்டு எங்கேயுமே செல்ல முடியாது,
நானும் போக முடியாது, நீயும் போக முடியாது.
போக முடியாது அப்படின்னு ஆதிகரை கண்ட பகவான் பார்த்தார்.
ஆமாம்.
அவர் அங்கு யாரை வரவழைத்தார்?
ஆண்டவன் யாரை அழைக்கிறான்?
வாருமையா நந்தி தேவா, நந்தி தேவா, வார்த்தை ஒன்று சொல்லை சொல்லை கேளாய்.
போட் பாருமையோ நந்தி தேவா, நந்தி தேவா,
வாருமையா நந்தி தேவா,
பார்த்த ஒன்று சொல்ல கேளாய், சொல்ல கேளாய்.
மச்சரிசி வனமதியிலே மன்னனான மகிடனைத்தார்.
ததி ததிந்த ரக்கத்தா,
தவங்கள் செய்யோ தவசித்தனை தானடைத்து வாரோமையா
ததி ததிந்த ரக்கத்தும்
என்று சொல்லி பகவான் பகவானோ
என்று சொல்ல பகவானோ. ஏ
எடுத்துரைக்கும் வேளையிலே வேளையிலே
போட் போட் போடு என்று சொல்ல பகவானோ பகவானோ
என்று சொல்லி பகவானோ
எடுத்துரைக்கும் வேலையிலே வேலையிலே.
நந்தி தேவரை வரவழைத்தார்.
ஆமா, என்ன
அப்பா நந்தி தேவா, அந்த மச்சரிசு வனத்தை ஆண்டு வரக்கூடிய
ஆண்டு வரக்கூடிய
மன்னனான மகிடாசூரன்
மன்னனான மகிடாசூரன், சரி,
ஆடு என்னை வேண்டி ஈராறு 12 வருட காலமாகவே
அவன் தவம் இருக்கிறான்.
அப்படி தவம் இருந்து வரக்கூடிய மகிடாசூரனை இந்த கைலாச பர்வதம் நீதான் அழைத்து வர வேண்டும்.
சரி, நான் அழைத்ததாக சொல்லி அவன் மகிடாசூரனை கையோடு அழைத்து வாரும்.
சரி. இங்கு வந்து அவனுக்கு என்ன வரம் கொடுக்கணுமோ நான் கொடுக்கிறேன் அப்படின்னு நந்தி தேவரிடத்திலே சொல்ல, நந்தி தேவர் பார்த்தார்.
சரி. ஆமாம். ஆண்டவன் வார்த்தையை தட்டாமல்
மன்னனான மகிடாசுரனை அழைக்க வேண்டுமே என்று சொல்லி ஆதி கைலாச பர்வதத்தை விட்டு அவர் அங்கு எங்கே வருகின்றார்?
சரி. ஆமாம். ஆ மகிடாசூரனை அழைக்க நந்தி பகவான் எப்படி வருகிறாள்?
வர் கைலாசமாதானோ வீட்டு நந்தி தேவர் வாராரையா தம் மகிடனைத்தான் அழைப்பதற்கு அவர் காடு செடி வனம் கடந்தார். அந்த இமயமாலை அடிவாரமோ, அந்த இமயமாலை அடிவாரமோ அங்க ஏகி வாரார் நந்தி தேவர்.
யமயமாலை அடிபரமோ, யமயமாலை அடிபரமோ, ஏ வாரா நந்தி தேவ.
அப்படி அங்க இருக்கக்கூடிய நந்தி தேவர் பார்த்தார்.
ஆமாம்.
மன்னனான மகிடாசுரனை அழைக்க வேண்டுமே என்று
மகிடாசூரனை அழைப்பதற்கு
காடு செடி எல்லாம் கடந்து
காண்டவன சோலைகள் விட்டு
இமயமலை அடிவாரத்திலே வந்து எங்கு தேடி அலைந்தாலும் மகிடாசுரனை காண முடியவில்லை.
ஆமாம். ஓ நாலு திசையும் தேடி திரிந்து பார்க்கிறான்.
சரி.
மகிடாசூரனை காணவில்லை.
கை காலெல்லாம் சடைத்து ஒரு மரத்தின் அடிவாரத்திலே சென்று அமர்ந்திருக்க அங்கு அரோகரா சிவசிவா என்று சத்தத்தையே காதிலே கேட்டான்.
சரி. ஆமாம். அரகரா சிவசிவாங்கிற சத்தத்தை மட்டும் கேட்டான்.
சத்தம் மட்டும்தானே வருது, ஆனா ஆள் யாரும் இங்கே இல்லையே.
ஆமாம். சரி.
ஆனா அந்த மண்ணுக்குள்ள இருந்தா சத்தம் வருது.
ஆமா, ஈசான மூலையிலே அங்கே கரையாம் புற்று ஒன்று தெரிகிறது.
சரி. ஆமா
அந்த கரையாம் புற்றுக்குள்ள இருந்துதான் அரகரா அரகரா சிவசிவாங்கிற சத்தம் மட்டும் வருது.
அப்படின்னு கரையான் புச்சை நோக்கி வர்றாரு.
சரி.
கரையான் புச்சுக்குள்ள காதை வச்சு கேட்காரு.
ஆமா, கரையாம் புற்றுக்குள்ள சத்தம் உள்ள இருந்தானே கேக்கு அப்படின்னு காதை வச்சு கேட்கிறாரு.
சரி. ஆமா அங்க அரோகரவா சிவசிவான்னு சத்தம் கேக்கு.
ஆமா.
அப்பன்னா இது தவம் செய்யக்கூடியவர் தானே இருக்கணும்.
அப்படியானால் ஆண்டவனை நினைத்து தவம் இருக்கக்கூடிய பக்தன் கரையாம் புற்றுக்குள்ளதான் இருக்கான்.
ஒருவேளை 12 வருஷமா தவம் இருந்திருக்கான்ல, காட்சி அடித்து மணல் வரத்தேன்
ஆ ஆமா. கரையாம்புற்று அவனை சுத்தி மூடி இருக்கு.
மூடி இருந்தாலும் இருக்கும்.
அவன் கரையாம் புற்றுக்குள்ள இருந்துதான் அரகரா அரகரா சிவசிவான்னு சத்தம் போடுகிறான்
அப்படின்னு வர்ண பகவான் வாயு பகவானும் மனதில் இடைக்க வருணனும் வாய்வும் வாரி மழையாகவே பொழிய
சரி. காற்றும் மழையாக பொழிகிறது.
கரையான் புற்றாகப்பட்டது கரைந்தது.
கரையாம்புற்று அகன்றது.
உள்ள இருக்கக்கூடிய மன்னனான மகிடாசுரனை கடியிலே கண்டு அப்படி நந்தி தேவர் பார்த்தார்.
ஆமாம். சரி.
அவர் அங்கு எப்படி அழைக்கின்றார்?
அவர் எப்படி எப்படி அழைக்கிறார்?
இங்கே கம்பம் விட்டு கீழிறங்கு மகிடாசூரா, கம்பம் விட்டு கீழிறங்கு.
ஏ கம்பமிட்டு கீழிறங்க மகிடாசுரா, கம்பமிட்டு கீழிறங்க.
கானகமீதில் கடுந்தவமாகவே கருத்துடன் அச்சக பீடங்கள் நாட்டி
கருத்துடன் அச்சர பீடங்க நாட்டியம்.
அந்த வான தேவர்களும் மகிழ்ந்திடும்படியே வாபுசன் அணிந்திடும் தவ நிலை போலே கம்பம்
ஏ கம்பமிட்டு கீழிறங்க மகிடாசுரா, கம்பமிட்டு கீழிறங்க.
கம்பத்தை விட்டு கீழிறங்கு என்று சொல்ல
கம்பத்தை விட்டு கீழே இறங்குங்க.
அப்படி அங்க இருக்கக்கூடிய மகிடாசுரன் பார்த்தான்.
ஆமாம்.
இந்த இடத்திலே வந்து நாமளை அழைக்க வேண்டுமே என்றால்
ஆண்டவன் தான் வந்திருப்பார்.
பகவான் தானே வந்திருப்பாரு அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய
ஆமாம். நாம படக்குன்னு கீழே இறங்கிடக்கூடாது.
சரி நாம கேட்ட வரத்தை தந்தா கம்பத்தை விட்டு கீழே இறங்குவோம், இல்லைன்னா இறங்கக்கூடாது அப்படின்னு மகிடாசுரன் காதிலே கேட்டு அவன் அங்கு என்னையா கேட்கின்றான்?
சரி. ஆமாம். சரி. சரி. அவர் என்ன என்ன கேட்கிறார்?
ஐயா பகவானே,
ஓ ஆண்டவனே,
நான் கேட்ட வரம் தருவீரானால் ஏ சுவாமி சுவாமி ஏ சுவாமி சுவாமி நான் கீழிறங்கி வருவேன் ஐயா.
சாமி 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 சாமி, ஏ கேட்ட வரோம் தருவையானா, ஏ சாமி சாமி கேளிரங்கே வருவேன் ஐயா.
நான் கேட்கக்கூடிய வரத்தை தந்தா
நான் கம்பத்தை விட்டு கீழே இறங்குவேன்.
அப்படி இல்லையா
நான் மேலே தான், நீ கீழே தான். ஆமாம்.
அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய நந்தி தேவர் பார்த்தார்.
சரி.
நாம இப்போ அவன் கேட்கக்கூடிய வரத்தை தர்றேன்னு சொல்லலை, கம்பத்தை விட்டு கீழே இறங்கி வர மாட்டான்.
ஆமாம். சரி.
அதனால் நீ கேட்கக்கூடிய வரத்தை தர்றம்பா,
அவன் கேட்ட வரம் கொடுக்க வேண்டும்.
முதல்ல கம்பத்தை விட்டு கீழே இறங்கி வா அப்படின்னு மகிடாசுரன் காதிலே கேட்டு மலமளவென்று கம்பத்தை விட்டு கீழே இறங்கி வந்து அரளி பூங்காவனத்திலே வந்து பூமலர் பறிக்க வேண்டுமே என்று சொல்லி அப்படி அங்க இருக்கக்கூடிய மன்னனான மகிடாசூரன்,
சரி. சரி. ஆமாம். ஆமாம். மன்னனான மகிடாசூரன்
அவன் அங்கு எப்படியா பூமலர் பறித்து வருகின்றான்?
எப்படி எப்படி பறித்து வருகிறான்?
அவன் கையாகனே பூ பறித்தாள் பூபார்
பாரித்தார்
பூபாரித்தாள் அங்கே கசங்கி மெல்ல போகும் என்றே போகும் என்றே
கையகால போ பரேத
பாரித்தார்
அங்கே பூபாரித்தாள்.
போபாரிதா கசங்கி மேல போகும் என்று போகும் என்று.
இங்கே விரலாகனே பூ பறித்தாள் பூபார் அங்க வெம்பி நல்ல போகும் என்றே போகும்.
பாரித்தார் கோமென்றே
அவன் தங்க நல்ல துரட்டி கொண்டு துரட்டி அவன் தானே பூவை பறித்து வரான் பறித்து
தீ கொண்டே வாரா
வெள்ளி நல்ல துரட்டி கொண்டு அங்கே துரட்டி கொண்டே துரட்டி அவன் வேண்டும் பூவை பறித்து வாரம் அங்கே பறித்து வாரான் பறித்து வாரம்
கொண்டே தீ கொண்டே வாரா வாரா.
வேலி நல்ல துரட்டை கொண்டே துரட்டை கொண்டே துரட்டை கொண்டே வேண்டும் புவ பறித்து வரான் பறித்து வரா பறித்து வரா.
துரட்டி கொண்டே கையாலே பூபரித்தாய்,
காம்பழுகி போகுமென்று
விரலாலே பூபரித்தாய்,
வெம்பி விடுமே என்று தானே பூ பறித்து வருகிறாள்.
தங்க துரட்டி கொண்டு வெள்ளி துரட்டி கொண்டு
வேண்டுமான பூக்களை பறித்து வருகிறாள்.
அந்த நந்தி தேவருடைய பாதத்துல கொண்டு போட்டான்.
நந்தி பகவான் பாதத்திலே போட்டு தொட்டு கும்பிடுறான்.
அப்படி பாதத்தை தொட்டு வணங்கி நிற்க இவருடைய பாதத்தை பார்க்கின்ற போது இது பகவானுடைய பாதம் மாதிரியே தெரியலையே.
சரி. ஆமா, இவர் பகவானா தெரியல,
பகவானுடைய பாதமாக இருந்தால்
செந்தாமரை பூத்தது போல் சொலித்து கொண்டிருக்கும்.
இது எங்கே சுண்ணாம்பு சார்ந்து களைச்சவங்க பாதம் மாதிரிலாம் இருக்கு.
ஆமா, எங்கேயோ சித்தாள் வேலைக்கு போயிட்டு வந்திருக்கிறோம்.
சித்தாள் வேலைக்கு இவரு போயிட்டு வந்திருப்பாரு.
இவர் பகவான் இல்லை.
பகவானா இருந்தா கைலாசத்துல நடந்து வந்திருக்காருல்ல, புழுதி கிழுதி தூசி விட்டு அப்படி இருக்கலாம்.
ஆ ஆமா. சரி.
சரி, அதுதான் புகட்டும்.
ஆ
இது பகவானா இருந்தா இவருக்கு ஏகப்பட்ட அடையாளம் இருக்கு
ஆண்டவனுக்கு அங்க அடையாளங்கள் என்னமெல்லாம் உண்டு
அப்படின்னு கூந்தலை ஏறிட்டு பார்த்தான்.
பகவானுக்கு கூந்தலிலே கெங்காதேவி இருப்பா.
சரி. கெங்காதேவி நீர் மாறி சொடிந்து கொண்டு இருப்பாள.
ஆமா, கெங்காதேவியை காணவில்லை.
கெங்காதேவி எங்க?
அவளை ஒருவேளை பூலோகத்தில் இறக்கி விட்டுருப்பாரா?
கெங்காதேவி பூமியில் இறங்கினால் பூமாதேவி தாங்க மாட்டான்.
இருகர வெள்ளம் பெருக்கெடுத்து போகும்.
அப்பனா கெங்காதேவியை காணலைய.
பகவான் கங்காதேவியை உச்சியை விட்டு இறக்கவே மாட்டார்.
சரி.
ஆ
இது பகவானாக இருந்தா இவருக்கு 3 கண் இருக்கும்.
சரி. யாருக்கு? பகவானுக்கு.
பகவானுக்கு.
சரி.
அப்ப அந்த நெற்றி கண் எங்க போச்சு?
ஒருவேளை சன்னல்ல கழட்டி வச்சிருப்பாரா?
அது மூக்கு கண்ணாடியை தான் கழட்டி வைப்பாங்க,
ஆமா, ஆண்டவன் நெத்திக்கண்ணை கழட்ட மாட்டாரு, நெத்திக்கண்ணை திறக்கவும் மாட்டாரு.
கழட்ட முடியாத. நெற்றி கண்ணும் காணலைய அப்படின்னு கழுத்தை ஏறிட்டு பார்த்தார்.
சரி.
அடுத்த அடையாளத்தை கழுத்தில் கருணாக பாம்பை காணவில்லை.
ஆமா. சரி.
இது பகவானா இருந்தா கழுத்தில் கருணாக பாம்பு இருக்குமே,
ஆ பகவானுக்கு கழுத்திலே சர்ப்ப ஆபரணம் உண்டு.
அந்த கருணாக பாம்பு எங்க போச்சு?
ஒருவேளை இறக்கி விட்டுருப்பாரு, இறதேடி போயிருக்கும்.
சரி. அதுல இறங்கி இறமைய போகாத,
பகவான் கழுத்தை விட்டு அந்த பாம்பு இறங்கவே இறங்காது.
இறங்காது.
ஆ
இது பகவானா இருந்தா கையில ஒரு திரிசூலம் இருக்கும்.
ஆமா. அதிலே சித்து உடுக்கு உண்டு.
அப்ப அந்த திரிசூலம் எங்க போச்சு?
ஒருவேளை காளியர்கள் வாங்கிட்டு போயிருப்பாளா?
வாங்கிட்டு போனாலும் போயிருப்பாங்க.
அவர் கொடுக்க மாட்டாரு.
அப்ப அந்த திரிசூலம் மேல ஒரு சின்ன சித்துடுக்கு இருக்குமே, அந்த சித்துடுக்கு எங்க போச்சு?
ஆமா. அது நம்மகிட்ட ஒரு ராக்கோடாங்கி இருக்காரு.
உடம்பு உடுக்கார் வாங்கிட்டு வந்திருப்பாரோ?
ஆமா, ராக்கோடாங்கி வாங்கிட்டு போனாலும் போயிருப்பான்.
சரி சரி, அதுதான் போகட்டும்.
சரி.
இது பகவானா இருந்தா
இடுப்பிலே புலித்தோல் ஆபரணம் உண்டு.
இவர் காவி வேஷ்டி அணிஞ்சிருக்காரு.
ஆமா, அப்படியானால் ஆண்டவன் இவர் இல்லை.
இவர் பகவானே கிடையாது. நீ யாருப்பா, எங்க இருந்து இங்க வந்திருக்க, உனக்கு ஊர் என்ன, பேர் என்ன, உச்சார் உண்டா, அற உண்டா, பக்கம் உண்டா, பக்கம் அம்மா யாரு, அப்பா யாரு, பஸ் ஸ்டாண்டு கேஸா, புறம்போக்கா?
சரி. ஆமா. யாரை பார்த்து பஸ் ஸ்டாண்டு கேட்டு புறம்போக்கான்னு கேட்க?
உங்களை சொல்லலையா?
ஆ பின்னால் ஒரு புறம்போக்கு கிடக்கு.
சரி சரி அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய நந்தி தேவர் பார்த்தார்.
ஆ ஆ சரி.
அப்பா மகிடாசுரா,
ஏ மகிடாசுரா, சொன்னா தரப்பா தெரியும்.
நான் யாரும் தெரியுமா? பகவானுக்கு முன்னோடும் பிள்ளை நந்தி தேவர் நான் தான்.
ஓ, நந்தி பகவான் நீங்க தானா?
ஆமா.
சரி.
அப்ப என்னோட தவத்தை மெச்சி பகவான் வரலையா?
ஆண்டவன் இன்னைக்கு வரமாட்டாரு.
எதுக்கு வரமாட்டாரு?
அவருக்கு இன்னைக்கு சிவன் பூஜை.
சிவன் ராத்திரி.
அதனால சிவன் ராத்திரி சிவன் பூஜை இருக்கு.
சரி.
பகவானும் வரமாட்டாரு, பார்வதியும் வரமாட்டா.
உன்னை கைலாசம் அழைத்து செல்கின்றேன்.
சரி.
அங்கு வைத்து உனக்கு என்ன வர வேண்டுமோ நீ பகவான்கிட்ட கேள்.
நீ என்னை நம்பி என் பின்னால வா, நேர உன்னை கைலாசத்தில் கொண்டு விட்டுருந்தேன்.
சரி சரி. உங்களை நம்பி வரலாமா?
வரலாம் பாவா.
சரி.
என்னை நம்பி எத்தனை பக்தர்கள் வந்திருக்காங்க, நான் கைலாசத்தில் கொண்டு விட்டுருக்கேன்.
ஓ, அப்படியா?
ஆமா.
அப்படின்னு நந்தி தேவர் பார்த்தார்.
சரி.
மன்னனான மகிடாசுரனோடு இருவரும் ஒன்றாகவே சேர்ந்து அவர் அங்கு எங்கே வருகின்றார்?
ஆமா. சரி. அந்நந்தி பகவானும் மகிடாசூரனும் எப்படி வருகிறார்?
வரத்துவன கானகமோ நந்தி தேவர் வாராரையா, நந்தி தேவர் முன்னடக்க மகிடாசுரன் பின்னடந்தார். காடு செடி வனம் கடந்தே கைலாசமோ வாராரையா, அத கைலாசமோ வாராரையா, அத அழகுடைய நந்தி தேவர்.
கைலாசமோ வாரையோ, கைலாசமோ வாரையோ, ஏ அழகுடைய நந்தி தேவே.
அப்படி அங்க இருக்கக்கூடிய நந்தி தேவரும் மன்னனான மகிடாசுரனும் இருவரும் ஒன்றாகவே சேர்ந்து நேராதி கைலாச பர்வதமே வர
ஆ சரி. ஆமாம். கைலாசத்தை நோக்கி வருகிறார்கள்.
வடக்கு வாசல் கோட்டைக்கே வர நந்தி தேவர் போய் அமர்ந்துட்டாரு.
சரி. ஆமாம்.
அப்பா மகிடாசுரா, இதுதான் கைலாசம்.
என்னையா? சரி.
உனக்கு என்ன வர வேண்டுமோ அதோ இருக்கார், அவர்தான் பகவான்.
ஓ, அந்த இருக்காரு, அவர்தான் பகவானா?
ஆமா.
சரி.
உனக்கு என்ன வர வேணுமோ நீ பகவான்கிட்ட போய் கேளு,
அவர் வேணுங்கிற வரத்தை உனக்கு தருவார்.
தருவாரு, நீ வாங்கிட்டு போகலாம்.
சரி.
அப்ப அதான் பகவானா?
ஆமாம்.
உங்களுக்கு பார்த்த அடையாளம் பூரா அங்கதான் இருக்கு.
அவர்தான் பகவான். அங்க அடையாளம் அத்தனையும் அங்கதான் இருக்கு.
சரி.
ஆ சரி.
சரி, அதுதான் போகட்டும். அவருடைய பக்கத்துல ஒரு பெண் அமர்ந்திருக்கா பாத்தீங்களா?
ஆமா.
அந்த பெண் யாரு?
இவன் மகிடாசுரன் எங்க வந்திருக்கிறான்? ஆண்டவனை பார்த்து வரவாங்க வந்திருக்கான்.
ஆமா.
பக்கத்தில் இருக்க பார்வதியை ஏன் பார்க்கிறான்?
ஏன் அப்படி பார்க்கன்னா பகவான் எப்படி இருக்காரு?
ஆ தாடி சடையை.